எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இப்போ தான் வந்துட்டு அந்த செட்டிங்ஸில் போயிட்டு அலோ சேட் வந்துட்டு இப்போ தான் வந்து இதை எனேபிள் பண்ணினேன். இப்போ பார்க்கலாம், அந்த சேட் சேட்டிங் வருதா என்னன்னு பார்க்கலாம். ஃபஸ்ட் டைமாக யூடியூப்பில் வந்து லைவ் போடுறதுனால எனக்கு அவ்வளோவா வந்துட்டு தெரியலை. யாருமே இன்னும் சேட் பண்ணலை. சேட் பண்ணால் பேசலாம். என்ன பேசுறதுன்னு தெரியல. நான் செட்டிங்ஸு கரெக்டாக வந்துட்டு எனேபிள் பண்ணியிருக்கிறேனா என்னான்ட்டும் எனக்கு டவுட்டாக இருக்குது. ஏன்னா அகெயின் அகெயின் வந்துட்டு லைவ் வந்துட்டு ஸ்டார்ட் பண்ணுறேன், ஆனால் ஒன்றும் சேட்டிங் ஒன்றும் வரல. எதனாலன்னு ஒன்றும் புரியல. இல்லை லேட்டாக தான் வந்துட்டு அந்த சேட்டிங் வருமா இல்லை என்னான்னும் தெரியலை. சரி பார்க்கலாம்.
அம்மா.